மாமா இருக்கீங்களா? மாமா வண்டி ஓட்டிட்டு இருப்பாரா? வாங்க. ஆர்ஆர் செவன் ஹாய் அக்கா, மாலை வணக்கம், குட் ஈவினிங். வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இளங்கோ ஆனந்த் வாங்க, ஹாய் ஹாய் ஹாய். எல்லோருக்கும் ஒரு good evening, good evening. Like done, நன்றி, thank you. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். I am fine. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிறேன். நீ எதுலேயே கேட்டுக்கடா போடா, நீ எதுலேயே கேட்டுக்கோ. Sivakumar hi hi hi. நீ ஸ்பேனர் வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிற டேய்? உன் ஸ்பேனர் தூக்கிட்டேன் போடா. நீ பேட் கமெண்ட் தான் நான் பார்க்கறது முன்னாடி நீ டெலீட் பண்ணணும். நீ என்னன்னா நீ வந்து நான் பார்க்குறாரே வச்சுட்டு உக்காந்துருக்குற. அக்கா நான் விருது விருதுநகரா? ஓகே ஓகே அழகுராஜா ஓகே. ஆமாம், எதுக்கு கொடுக்கறது? பேட் கமெண்ட் தான் டெலீட் பண்ணுறதுக்கு. நீ அதையே டெலீட் பண்ணிட்டு இருக்க. நீ அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு உட்காந்துருப்ப நீ, இந்த லைவ்லேயும் அந்த லைவ்லேயும்.
வீடியோ இன்னொரு லைவ்ல நான் கொடுத்துக்கலாம். வணக்கம் வணக்கம் அழகுராஜா ப்ரோ. இன்னொரு லைவ்ல ஸ்பேனர் கொடுத்துக்கலாம்டா, போடா. ஓகேவா? ஸ்பேனர் கொடுத்தா இங்கே இருக்கணும். டைப் பண்ணிட்டு இருந்தேன், என்னது டைப் பண்ணிட்டு இருந்தேன்? சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, நன்றி நன்றி, thank you Balamani bro, நன்றி. அதுக்கு எடுத்துட்டேன். சரி விடு, நைட் லைவ்ல கொடுத்துக்கிறேன். என்னப்பா ஸ்பேனர் கொடுக்குறதுல ஒரு பெரிய இதுவா? எப்போ வேணால் ஸ்பேனர் கொடுத்துடலாம். ஓகேவா? Don't ஃபீல்டா, don't feel, don't ஃபீல்டா, don't ஃபீல்டா. பாலமணி பாலமணி ப்ரோ. அழகுராஜா, நாங்கள் பெரம்பலூர். அ- அழகுராஜா பெரம்பலூர். டோன்ட் ஃபீல்டா, அழுகாதடா. வாங்க அபிஜான் கவிதைகள் வாங்க. மாலை வணக்கம், மாலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க? நன்றி, பிறகு வருகிறேன். ஓகே ஓகே பாலமணி, ஓகே போயிட்டு வாங்க. வாங்க அபிஜான் ப்ரோ வாங்க. இது அழுகையா சிரிப்பு பத்திய? நீ அழு சிரி என்னக்க நான். வாங்க அபிஜான் கவிதைகள் வாருங்கள், welcome.